ஓம் சக்தி. என் அன்பு தங்க பிள்ளையே, சில சமயங்களில் உன் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் என்ற ஒன்று இருக்கவே இருக்காது. என்றோ ஒரு நாள் ஒரு செயலை செய்யும் பொழுது அதில் நீ முன்னேற்றத்தை கண்டிருப்பாய். ஆனால் பல நேரங்களில் உன் முன்னேற்றம் தடைப்பட்டு போகின்றது. அம்மாவிடம் வந்து அழுது புலம்புகிறாய், கதறுகிறாய், கண்ணீர் விடுகிறாய். அம்மா, நான் என்ன செய்தாலும் அதில் முன்னேற்றம் என்பது ஒரு நாளும் காண முடியவில்லை. எதற்காக? நானும் பல முறை தோல்விகளை சந்திக்கும் பொழுதெல்லாம் தோல்வி வெற்றியின் அடிப்படை, நிச்சயமாக நானும் என் வாழ்வில் வெற்றியை காண்பேன் என்ற நம்பிக்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் என்னமோ எனக்கு வெற்றி கிடைக்கவில்லை என்று நீ புலம்புகிறாய். அதற்கு காரணம் என்னவென்று தெரியுமா? உனக்கு ஒவ்வொரு செயலும் செய்யும் பொழுது சில விஷயங்கள் பழகிப்போனதாக இருக்கும். நீ பழகிப்போன அந்த விஷயத்துக்காக அடிமையாகி விடுவாய். இந்த உலகத்தில் பிறந்துவிட்டால் எல்லாவற்றிற்கும் நீங்கள் அடிமையாகி விடுகிறீர்கள். ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். நீங்கள் தூங்கும் பொழுது உங்கள் வீட்டில் என்ன வசதி இருக்கிறதோ அந்த வசதியில் நிம்மதியாக தூங்குவீர்கள். என்றோ ஒரு நாள் வெளியே எங்கோ செல்கிறீர்கள் என்றால் உங்கள் வீட்டில் இருக்கும் வசதி உங்களுக்கு பழகி போயிருக்கும். அந்த வசதியை அங்கு போய் எதிர்பார்த்தால் உங்களால் தூங்க முடியுமா? நிச்சயமாக அன்று உங்கள் தூக்கம் கெட்டு போய்விடும். இதுதான் ஒரு விஷயத்திற்கு பழகிப்போவது. நீங்கள் ஒரு செயலை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அது நீங்கள் இதுவரை எதில் வாழ்ந்து கொண்டிருந்தீர்களோ அது மாதிரியே இருக்க வேண்டும் என்று எண்ணுவதால் தான் தோல்வியை சந்திக்கிறீர்கள் பலமுறை. எந்த இடத்திலும் அந்த இடத்திற்கு தகுந்த மாதிரி வாழ பழகி கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றியை காணலாம். இப்பொழுது ஒரு சம்பவத்தை சொல்கிறேன், கேளுங்கள். ஒரு ஊரில் மாலை நேர சந்தை நடந்தது. சில மீனவ பெண்கள் தாம் கொண்டு வந்த மீன்களை சந்தையில் விற்று விட்டு தம் வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தார்கள். அப்போது இருட்டாகி விட்டது. தூறலில் தொடங்கிய மழை திடீரென்று பெருமழையாய் பொழிய ஆரம்பித்தது.
நெடுநேரமாகியும் மழையோ விட்டபாடில்லை. தெப்பமாக நனைந்த அவர்கள் இடிமின்னலுக்கு அஞ்சி என்ன செய்வதென்று தெரியாமல் யோசித்து கொண்டிருந்த பொழுது அருகில் ஒரு பூக்காரனின் குடிசை இருந்தது. அந்த பூக்காரனின் குடிசைக்குள் நுழைந்தனர். பூக்காரனோ மிகவும் நல்லவன். மீனவ பெண்களின் துன்பம் அவனுக்கு புரிந்தது. அவர்கள் மேல் இரக்கப்பட்டான். அன்று இரவு முழுவதும் பாதுகாப்பாக தங்க வசதியாக தன் குடிசைக்குள் ஓர் அறையை காட்டினான். மீனவ பெண்கள் அந்த அறைக்குள் நுழைந்தனர். அந்த அறையில் கமகமவென்று நறுமணம் வீசியது. எங்கிருந்து இந்த வாசனை வருகிறது என்று சுற்றும் முற்றும் பார்த்தார்கள் அந்த மீனவ பெண்கள். அறையின் ஒரு மூலையில் சில பூக்கூடைகள் வைக்கப்பட்டிருந்தன. வாடிக்கையாளர்களுக்கு மறுநாள் பூ கொடுக்க வேண்டும் அல்லவா? அந்த பூவைத்தான் அங்கு கூடையில் வைத்திருந்தார்கள். பூக்களின் நறுமணம் மீனவ பெண்களுக்கு சிறிதும் பிடிக்கவில்லை. மீனின் நாற்றத்தில் பழகி போன அவர்களுக்கு மலர்களின் வாசனை எங்கே தெரிய போகின்றது? வெறுப்பைத்தான் தந்தது அவர்களுக்கு. சந்தையில் கூவி கூவி மீன்களை விற்றதால் ஏற்பட்ட களைப்பு வேறு. பூக்களின் நறுமணம் அவர்களை தூங்க விடாமல் தடுத்தது. உறக்கமில்லாமல் தவித்த அவர்களை நோக்கி பூக்காரனின் மனைவி, மீனவ பெண்களே, ஏன் இன்னும் தூங்காமல் இருக்கின்றீர்கள்? ஏதாவது சௌகரிய குறைவாக இருந்தால் சொல்லுங்கள் என்று கேட்டாள். அதற்கு செம்படவ பெண் ஒருத்தி, அம்மா, வசதியான அறைதான் இது. இருந்தாலும் எங்களுக்கு பூவின் வாசனை பிடிக்கவில்லை. தூங்க முடியாமல் இருப்பதற்கு இதுதான் காரணம். இதற்கு தாங்கள் சிரமப்பட வேண்டாம். இந்த இரவு பொழுதில் இங்குள்ள பூக்கூடைகளை வேறு எங்கும் வைக்க வேண்டாம். அவை இருக்கும் இடத்திலேயே இருக்கட்டும் அம்மா. எங்கள் மீன் கூடைகளை பூக்கூடைகளின் பக்கத்தில் வைத்து விடுகிறோம். அதனால் பூவின் வாசனை எங்களுக்கு எட்டாது. மீன் வாடையே தூக்கலாக தெரியும். அந்த வாடையிலேயே நாங்கள் நன்றாக தூங்கிவிடுவோம் என்றார். பிறகு மீனவ பெண்கள் தத்தம் மீன் கூடைகளை பூக்கூடைக்கு பக்கத்திலே கொண்டு போய் வைத்தனர். அத்தோடல்லாமல் தம் மீன் கூடையில் படிந்திருந்த மழை நீரில் தம் முந்தானையை நனைத்து முகர்ந்தவாறே படுத்தனர். அவ்வளவுதான். நன்றாக விண்ணை பிளந்தது சத்தம். நிம்மதியாக ஆழ்ந்து உறங்கினார்கள் அவர்கள். இதிலிருந்து நீங்கள் தெரிந்து கொள்வது என்னவென்றால், நீண்ட கால பழக்க வழக்கங்களின் சக்தி இதுதான். உலக ஆசைகளுக்கு உட்பட்டு லௌகீக வாழ்க்கை வாழ்பவர்கள் பரிசுத்த பட்ச தன்மைகளையோ இடங்களையோ நாடினால் பழக்க வாசையின் காரணமாக அமைதியின்றி தவிப்பார்கள். இதைத்தான் உங்களிடமும் நான் சொல்கின்றேன். அதனால் நீங்கள் எந்த ஒரு விஷயத்திற்கும் அடிமையாகி விடாதீர்கள். எந்த ஒரு செயலை செய்தாலும் அந்த செயலில் ஏற்ற இறக்கங்கள் இருந்தால் அதற்கு நீங்கள் பழகிக்கொள்ள வேண்டும். நீங்கள் இதுவரை எப்படி வாழ்ந்தீர்களோ அதனை வைத்துக்கொண்டு அது மாதிரியே வாழ்க்கையை நடத்தி கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் வராது, முன்னேற்றங்கள் தடைபடத்தான் செய்யும். அதனால் இதுவரை நான் பழகிக்கொண்டேன், அந்த பழக்கத்திற்கு அடிமையாகிவிட்டேன் என்று ஒரு பொழுதும் உங்கள் மனதில் தோன்றக்கூடாது. எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த சூழ்நிலையை கடந்து செல்ல நீங்கள் பழகிக்கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் வெற்றிகளை ஏராளமாக பார்ப்பீர்கள். சந்தோஷமும் நிம்மதியும் நிலைத்து இருக்கும்.